வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நாமக்கல் பிரச்சாரத்தை இபிஎஸ் ஒத்திவைத்த ரகசியம், தர்பார் நடத்தும் தங்கமணியின் எதிர்கோஷ்டி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நாமக்கல் மாவட்டத்தில் செப்டம்பர் 19, 20, 21 ஆகிய தேதிகளில் இபிஎஸ் பிரச்சாரம் மேற்கொள்வதாக இருந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதன்படி 19ஆம் தேதி அங்கு அவர் பிரச்சாரத்தை தொடங்கிய நிலையில் மற்ற 2 நாள் பயணம் அடுத்த மாதம் 4, 5 தேதிகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதுன்னே சொல்லலாம். மழையால் ஒத்திவைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் இதன் பின்னணியில் வேறு சில காரணங்களும் இருப்பதாக இப்போது சொல்கிறார்னே சொல்லலாம். இது குறித்து நம்மிடம் விரிவாக பேசிய நாமக்கல் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் சிலர், நாமக்கல் மாவட்ட அதிமுகவில் நாமக்கல் மாநகர செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான KPP Bhaskar, மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணிக்கு எதிராக தனி ஆவர்த்தனம் செய்து வருவது தலைமை வரைக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த நிலையில உடல் நலமின்மையால் கட்சி நடவடிக்கைகளில் பங்கெடுக்காமல் இருந்த தங்கமணிக்கு எதிராக எடப்பாடி யார் மீது அவர் அதிருப்தியில் இருப்பதாகவும் கட்சி மாறப்போவதாகவும் செய்திகளை பரப்பினார்கள். இதற்கு உடனடியாக மறுப்பு தெரிவித்த தங்கமணி தனது உடல் நிலையையும் பொருட்படுத்தாது திருச்சியில் நடைபெற்ற எடப்பாடியாரின் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றார்னே சொல்லலாம். ஆனாலும் அவருக்கு எதிரான வதந்திகளை பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். இதனால எடப்பாடியாரும் எதை நம்புவது எதை நம்பாமல் இருப்பது என்று புரியாமல் குழப்பத்தில் இருக்கிறார்னே சொல்லலாம். இந்த சூழல்ல தான் நாமக்கல் மாவட்டத்தில் தங்கமணிக்கு எதிராக அவரது அதிருப்தியாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாஸ்கர் தலைமையில் தனி அணியை உருவாக்கி விட்டார்கள். பாஸ்கருக்கும் எடப்பாடியாருக்கும் நீண்ட காலமாக நெருக்கம் உண்டு என்பதால் பாஸ்கர் தரப்பு குறித்து தங்கமணி ஆதரவாளர்கள் சொல்லும் புகார்களுக்கு தலைமை கழகம் செவி கொடுப்பதில்லைன்னே சொல்லலாம். இது தங்கமணி தரப்புக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில தான் செப்டம்பர் 19, 20, 21 தேதிகளில் நாமக்கல் மாவட்டத்தில் எடப்பாடியாரின் பிரச்சார பயணத்துக்கு ஏற்பாடானதுன்னே சொல்லலாம். அதன்படி 19ஆம் தேதி சேந்தமங்கலம், ராசிபுரம் தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார் எடப்பாடியார். அப்போது மழை இருந்தது. ஆனால் பிரச்சாரத்தை அவர் நிறுத்தவில்லை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மறுநாள் நாமக்கல் தொகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்வதாக இருந்தது. இதற்காக பாஸ்கர் நாமக்கல்லில் தடபுடலாக ஏற்பாடுகளை செய்து தனது செல்வாக்கை காட்ட நினைத்தார்னே சொல்லலாம். இதையெல்லாம் பார்த்து கொண்டே வந்த தங்கமணி தரப்பு மழையை காரணம் காட்டி எடப்பாடியாரின் நாமக்கல் பிரச்சாரத்தை ஒத்திவைக்க வைத்து விட்டதுன்னே சொல்லலாம். மாவட்ட செயலாளரை மீறி செயல்பட முடியாது என்பதால் எடப்பாடியாரும் இதற்கு சம்மதித்து விட்டார்னே சொல்லலாம். அதே சமயம் பாஸ்கரை ஓரங்கட்ட மாநில வர்த்தகர் அணி இணை செயலாளரான ஸ்ரீதேவி மோகனை நாமக்கல் தொகுதிக்காக தயார்படுத்துகிறார் தங்கமணி. எடப்பாடியாரை வரவேற்று நாமக்கல்லில் மோகனும் சில இடங்களில் பிளக்ஸ்களை வைத்திருந்தார். இதில் எடப்பாடியார் பேசுவதற்கான ஏற்பாடான இடத்தில் மோகன் வைத்திருந்த பிளக்ஸ்களை ஒரு கோஷ்டி கிழித்து துவம்சம் செய்தது. அதன் பிறகு அந்த இடத்தில் பாஸ்கர் தரப்பு பிளக்ஸ்களை வைத்தது. இது போலீஸ் பஞ்சாயத்து வரைக்கும் சென்ற நிலையில தான் எடப்பாடியாரின் பயணம் ஒத்திவைக்கப்பட்டதுன்னே சொல்லலாம். எடப்பாடியாரின் பிரச்சார பயணம் ஒத்திவைக்கப்பட்டாலும் அதே நாளில் ஏற்கனவே செயல்பட்டு வரும் மாநகர அதிமுக அலுவலகத்தை அவசர கதியில் புனரமைத்து அதற்கு திறப்பு விழா நடத்தி விட்டார் பாஸ்கர். இதற்கு மாவட்ட செயலாளர் தங்கமணி உள்ளிட்ட அவரது ஆதரவாளர்கள் யாருக்கும் அழைப்பு இல்லை. அதே சமயம் தங்கமணியை பிடிக்காத சேந்தமங்கலம் முன்னாள் எம். எல். ஏ.வான சந்திரசேகரன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டார் என்றார்கள். தங்கமணியையும் பாஸ்கரையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கிறார் இ. பி. எஸ். நாமக்கல் தொகுதியில் பாஸ்கரை ஓரங்கட்ட ஸ்ரீதேவி மோகனை தயார்படுத்துகிறார் தங்கமணி. அதையும் மீறி பாஸ்கருக்கு நாமக்கல் தொகுதியை கொடுத்தால் அத்தனை எளிதில் அவரை ஜெயித்து விட்டு விடுவார்களா என்று கூறியிருந்தார். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.